சீடரின் கால்களை கழுவினவர் செந்நிறால் என் உள்ளம் கழுவிடுமே. சீடரின் கால்களை கழுவினவர் செந்நிறால் என் உள்ளம் கழுவிடுமே. பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். பாரில் எனக்கு வேறென்ன வேண்டும்? உயிருள்ள வரை நின் புகழ் பாட வேண்டும். தூயாதி தூயவரே, உமது புகழை நான் பாடுவேன்.
Praise the Lord. கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஒரு அருமையான பாடலை கேட்டோமாம். சீடரின் கால்களை கழுவினவர் தம்முடைய பரிசுத்த இரத்தத்தினால் நம்முடைய இருதயத்தை கழுவும்படி கேட்கும் ஒரு பாடல் அது. ஆம், இயேசு கிறிஸ்து சிலுவை மரணத்திற்கு போவதற்கு முன்பதாக தன்னைத்தான் தாழ்த்தி தன்னுடைய சீடர்களுடைய கால்களை கழுவுகிறார். சீடர்கள் அதை பார்த்து அதிர்ந்து போகிறார்கள். பேதுரு அதை தடுக்க முயற்சிக்கிறார். ஆண்டவர் சொல்கிறார், நான் உன் கால்களை கழுவினால் என்னிடத்தில் உனக்கு பங்கு உண்டு என்று சொல்கிறார். ஆம், இந்த சம்பவத்தை நாம் கேட்கும் பொழுதும் நம் உள்ளத்தில் ஒரு எண்ணம் வருகிறது. இயேசுவுக்குள் இருந்த தாழ்மை, இயேசுவுக்குள் இருந்த பரிசுத்தம், இயேசுவுக்குள் இருந்த சிந்தனை நமக்குள்ளும் வரட்டும். பிரியமானவர்களே, நான் உங்களுக்காக அதை வாசிக்கட்டும். யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் நான்கிலிருந்து ஆறு வசனங்கள் இப்படியாய் சொல்கிறது. போஜனத்தை விட்டு எழுந்து வஸ்திரங்களை கழற்றி வைத்து ஒரு சீலையை எடுத்து அரையிலே கட்டிக்கொண்டு பின்பு பாத்திரத்தில் தண்ணீர் வார்த்து சீஷருடைய கால்களை கழுவவும் தாம் கட்டி கொண்டிருந்த சீலையினால் துடைக்கவும் தொடங்கினார். அவர் சீமோன் பேதுருவினிடத்தில் வந்தபோது அவன் அவரை நோக்கி, ஆண்டவரே, நீர் என் கால்களை கழுவலாமா என்றான்.
John thirteen, four to six. Rose from supper and laid aside his garments, took a towel and girded himself. After that he poured water into a basin and began to wash the disciples' feet and to wipe them with the towel with which he was girded. Then he came to Simon Peter, and Peter said to him, Lord, are you washing my feet?
பாருங்கள், இயேசு கிறிஸ்து தன்னுடைய தாழ்மையும் தியாகத்தையும் சகிப்புத்தன்மையும் பொறுமையையும் வெளிப்படுத்தும்படிக்கு தம் சீடர்களுக்கு இதை செய்து காண்பிக்கிறார். அந்த நேரத்தில் அவர் தம் சீடர்களை பார்த்து சொல்லும் ஒரு வார்த்தை, அதே யோவான் எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாம் அதிகாரம் பதிமூன்று மற்றும் பதினான்கு வசனங்களில், நீங்கள் என்னை போதகர் என்றும் ஆண்டவர் என்றும் சொல்லுகிறீர்கள், நீங்கள் சொல்லுகிறது சரியே, நான் அவர்தான், ஆண்டவரும் போதகருமாகிய நானே உங்கள் கால்களை கழுவினது உண்டானால் நீங்களும் ஒருவருடைய கால்களை ஒருவர் கழுவ கடவீர்கள்.
John thirteen, thirteen and fourteen. You call me teacher and Lord, and you say well, for so I am. If I then, your Lord and teacher, have washed your feet, you also ought to wash one another's feet.
பாருங்கள், இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த அற்புதமான மாதிரியை பின்பற்றுவோம். இந்த பாடுகளை தியானிக்கும் இந்த நாட்களிலே ஆண்டவரே, என் வாழ்க்கை கூட மற்றவர்களை என்னை விட உயர்வாய் எண்ணவும் அவர்களுக்கு ஊழியம் செய்யவும் என்னை ஒப்புக் கொடுக்கிறேன் என்று சொல்லி ஜெபம் பண்ணுவோமா? ஜெபம் பண்ணுவோம். பரலோக பிதாவை, என்னோடு இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் அப்பா, எங்கேயோ கிடந்த எங்களை உம்முடைய ரத்தத்தினால் கழுவி பரிசுத்தவான்களாய் மாற்றினீரே, நீதிமான்களாய் மாற்றினீரே, எதற்கும் தகுதியற்ற எங்கள் வாழ்க்கையிலே தகுதியை நீர் உண்டாக்கினீரே. ஆமாண்டவரே, நாங்களும் கூட எங்களை விட மற்றவர்களை உயர்வாய் நினைக்க ஆண்டவரே, மற்றவர்களை தேவன் பக்கம் கொண்டு வர எங்கள் அன்பை வெளிப்படுத்த எங்களுக்கு உதவி செய்யுங்க. நீர் உம்முடைய சீடர்களின் கால்களை கழுவி உம்முடைய அன்பையும் தாழ்மையையும் வெளிப்படுத்துறதை போல எங்கள் வாழ்க்கையும் உம்முடைய அன்பையும் தாழ்மையும் மற்றவர்களுக்கு வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய ஆவியை எங்களுக்கு தாரும். உம்முடைய சுபாவத்தை எங்களுக்கு தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.